மகாநதி சீரியல் நாளைக்கான பிரமல பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் வீட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கங்கா வேகமாக வந்து அதிகமான பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி, நீ எதுக்காக அக்கா இவ்வளோ பணத்தை கொடுக்குற, உங்கள் செலவுக்கு வச்சுக்கோ, எங்ககிட்ட பணம் இருக்கு, நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கங்கா ரொம்பவே டென்ஷன் ஆகி, நீ காசு கொடுத்து அதில் வாழ வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட எங்களுக்கு எப்படி வாழணும் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. உங்க வீட்டுக்காரர் ஒரு காலத்தில் பணக்காரராக இருந்திருக்கலாம், ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு அவர் ஒன்றும் இல்லாமல் தானே இருக்காருன்னு சொல்லிட்டு விஜயும் அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. இதை கேட்டு டென்ஷன் ஆன காவேரி, இதுக்கப்புறமா என் புருஷனை பத்தி நீ பேசினா உனக்கு அவ்வளவுதான் மரியாதைன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கல்யாணி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்கடி, இப்ப எதுக்காக இது மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா கங்கா, உன்னுடைய அட்வைஸ்லாம் கேட்குற நிலைமையில நான் இல்லை, உங்களுக்கு நான் இருக்க பிடிக்கலாம் சொல்லிருங்க, நானும் என் வீட்டுக்கு வரோம், தனி கொடுத்துன்னு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு கல்யாணி பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. காவேரி யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறமா நம்ம இங்க இருக்கிறது சரிப்படாதுன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நம்ம இந்த வீட்டை விட்டு வெளில போயிடலாங்க, நம்ம வேற வீட்டுக்கு போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா விஜயோ, எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன் காவேரி, எதுக்காக இந்த சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் வீட்டை காலி பண்ணிட்டு போனோம், கங்கா சின்ன மன வருத்தத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு பேசி புரிய வச்சலாம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. பக்கம் பசுபதி காவேரி வீட்டுக்கு வந்துட்டு விஜயை ரொம்பவே கிண்டல் பண்ணி பேசுறாங்க. நீ இவ்வளவு பணக்காரனா இருந்து ஆனா இன்னைக்கு இவங்க கூட சேர்ந்து நீயும் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆகி பசுபதியை அடிச்சு வீட்டை விட்டு வெளில அனுப்புறாங்க. அடுத்து காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் பசுபதி கேள்விப்பட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. அந்த குழந்தை மட்டும் பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் விஜயும் காவேரி பிரிக்கவே முடியாது, அதனால முதல்ல அந்த குழந்தையை அழிக்கணும்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி சேர்ந்து பிளான் பண்றாங்க.